சித்துவோட அப்பா மேகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது நான் வீட்டுக்கு போகணும், என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, ஜானகி என்னை வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு மேகா சொல்கிறாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் கொஞ்ச நாளைக்கு ஜோதி வீட்டுக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்கிறாரு அவரும். கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தோன்னே ஜானகிக்கு பயங்கரமாக கோவம் வருது. எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களை வர வேணாம் தானே சொன்னேன், உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்திட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பொண்ணும் சொல்கிறாங்க, ஏன்ப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அம்மாவுக்கு எதுக்காக நீங்கள் துரோகம் பண்ணீங்க, உங்களுக்கு மனசாட்சி கொஞ்சம் கூட கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அவர் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. என்ன மேகா பேசிகிட்டு இருக்க, அவர் பண்ண துரோகத்துக்கு அவரை வீட்டுக்குள்ளே விடுறதா அப்படின்னு கேட்குறாங்க சித்துவோட அம்மா. இல்லை அவர் கண்டிப்பாக வேற எங்கேயும் போக முடியாது, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மேகா. அவரும் உள்ளே போகிறாரு. அப்போ சித்து வராரு. பயங்கரமாக ஆர்த்தி அழறாங்க அவங்க அம்மா மேலே சாஞ்சி. ஆர்த்தி அழாத விடு அப்படின்னு சொல்கிறாரு சித்து. ஜானகி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக இனிமேல் நம்ம உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ பெரிய துரோகத்தை நமக்கு பண்ணியிருக்காரு, அவரு தான் எல்லாமே நம்ம நினச்சிட்டு இருந்தோம், கடைசியில் நமக்கு இவ்வளோ பெரிய அவமானத்தை அவர் தேடி கொடுத்துட்டாரு, இனிமேல் நாம் வந்துட்டு உயிரோட இருக்கிறதுல எந்தவித அர்த்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே வெளியே வராங்க. மழை வருது, அப்படியே அப்படியே போயிட்டே இருக்காங்க. அங்கேருந்து துணி எடுக்கும் போது பார்க்குறாங்க செல்லம்மா, எதுக்காக அத்தை இப்படி வேகமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. வந்து அந்த வீல் சேரை அப்படியே பிடிக்கிறாங்க. எங்க அத்தை போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செல்லம்மா. இல்லை இனிமேல் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும், என்னை சாக கூட விட மாட்டீங்களா, எனக்கு என்னை வாழவும் பிடிக்கல, என்னை எதுக்காக எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பயங்கரமாக அழறாங்க. எல்லாமே சரியாகும், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டேன் ஜோதி வீட்டுக்கு அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. நடந்தது எல்லாமே நல்லதுக்கு தான், அவர் கெட்டவர் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ல, அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. மேகா, சித்துவோட அப்பா, ஜோதி எல்லாரும் சேர்ந்து அழகாக ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ மேகா கிட்ட சொல்றாங்க, நானும் அவரும் கல்யாணம் பண்ணிக்கணும், கண்டிப்பா அவர் என் கூட தான் வாழணும், ஜானகி தான் வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க ஜோதி. கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு மேகா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை கரெக்டா பார்த்துட்டாங்க செல்லம்மா. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சிதுவோட அப்பா கை வாஷ் பண்ணுறதுக்காக வராரு. அப்போ செல்லம்மாவை பார்த்துட்டாரு. நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை எத்தனை வாட்டி நான் சொன்னேன் அந்த ஜோதி வீட்டுக்கு போகாதீங்க போகாதீங்கன்னு, கொஞ்சம் கூட நீங்கள் கேட்கவே இல்லைல்ல, ஜானகி அத்தையை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லைல்ல அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்காக இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா நீ யார் அதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே செல்லம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. மேகா எல்லாருமே அங்கே சிரித்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சித்துவை மேகா தான் கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சித்துவோட அப்பா செல்லம்மா கிட்ட சொல்றாரு. அதை கேட்டோன்னே செல்லம்மாக்கு பயங்கரமா கோவம் வருது. வாசு சொல்றாரு, இனிமே உன்னால எதுவுமே பண்ண முடியாது, புரியுதா? நானும் ஜோதியும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்போம், அதே மாதிரி சித்து மேகா, மேகாவை தான் என்னோட மருமகளை நான் ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நீ வந்து எப்பவுமே சித்துவோட வாழ்க்கையில வரவும் முடியாது, நாங்க வர விடவும் மாட்டோம், புரியுதா அப்படின்னு சொல்றாரு. ஆனா செல்லம்மாக்கு பயங்கரமா கோவம் வருது. செல்லம்மாவை மேகா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டோன்னே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இவ எங்க இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.